வாழ்க வளமுடன், நேர்மையாயிரு. ஒரு அழகான கிராமம். அங்கே ஒரு மனிதர். அவர் என்ன செய்வாராம், யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டாராம். யாரும் உணவு எட்டு வந்தால் கூட உணவு அளிக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர், நல்ல செல்வந்தர், நல்லா அழகாக வாழ்ந்து கொண்டிருக்கார். அப்போ அவருக்குள்ளே ஒரு ஆசை வந்துருச்சு. என்ன ஆசை? இறைவனை பார்க்கணும், இறைவனை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அப்போ அவருக்கு என்ன செய்கிறாரு, இருக்கிற ஆசைலாம் செலவழிக்கிறாரு. நிறையா தியானம் பண்ணுறாரு, பூஜைகள் பண்ணுறாரு, நிறையா யோகங்கள் பண்ணுறாரு, நிறையா இப்படி க இறைவனை பார்க்குறதுக்காக வேண்டி நிறையா பூஜைகள் நிறைய செலவு செய்தார். அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கும் மோச அவர் ஒரு நாள் தூக்கத்தில் இருக்கார். தூ தூங்கிக்கிட்டு இருக்கும் மோச இறைவன் அவருக்கு கனவுல காட்சியளிக்கிறார். என்னப்பா என்ன செய்கிற, உன்னை பார்க்க நான் பல முறை வந்தேன், நீ என்னைய கவனிக்கலை, என்னைய பார்க்கலன்ற. என்ன சொல்கிற இறைவா, உனக்காகத்தான் நான் பூஜை பண்ணி எல்லாம் காத்துக்கிருக்கேன், நீ வந்தால் எப்போ நான் உன்னை பார்க்காம இருந்தேன், நீ வரல சும்மா சொல்கிற. இல்லைப்பா நான் வந்தேன். ஒருவன் உன்னிடம் உணவு கேட்டு வந்தாரா ஒருவர்? ஆமாம் வந்தார். அவருக்கு நீ உணவளித்தாயா? இல்லை. அவருக்கு நீ உணவளித்திருந்தால் அவர் முகத்தில் என்னை நீ பார்த்திருப்பாய். சரி, அடுத்து உன்னிடம் ஒருவர் தண்ணி கேட்டு வந்தாரா? ஆமாம் வந்தார். அவருக்கு தண்ணி கொடுத்தாயா? இல்லை, கொடுக்கல. அவருக்கு தண்ணி கொடுத்திருந்தால் தாகம் தணிந்து அவர் முகத்தில் நான் ஜோதியாய் உனக்கு காட்சி அளிச்சிருப்பேன். பாவி, தண்ணியை கூட கொடுக்க மாட்டேன்ட்டாய் அப்படின்னு. அடுத்து நான் நோயாளியாக வந்தேன், என்னை பார்த்தாயா? என்ன இறைவா சொல்கிற, உனக்கு எதுக்கு நோய் வருது, நீ எல்லா சகலம் போ பெற்றவனாச்சே, உனக்கு எதுக்கு நோய் வருது அப்படின்ட்டுருக்காரு. இல்லைப்பா, உன்னுடைய நண்பன் உயிர், உன்னுடைய நெருங்கிய நண்பன் சோ நோயாளியாக படுத்திருந்தான், நீ பார்க்க போனையா? போகல. அப்போ பார்க்க வந்திருந்தாலும் அவர் ரூபத்தில் உனக்கு நான் காட்சி அளிச்சிருப்பேன். இன்றைக்கி நம்ம முடியாதவங்கள சோமில்லாதவங்கள எதுக்கு பார்க்க போகிறோம்? பலாரம் வாங்கி அவங்கள பார்க்குற மோசம், நம்ம விசாரிக்கிற மோசம், அவங்களுக்கு ஒரு ஆறுதல். மருந்து மாத்திரையில் வந்து ஒருத்தர் பிழைக்க மாட்டாங்க. நம்ம போய் நாலு அஞ்சு பேர் போய் பார்க்க பார்க்க அவங்களுக்கு தெம்பு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. அப்போ அவங்க தெளிஞ்சு ஆரோக்கியமாக வந்துடுவாங்க. இப்போ இன்றைக்கி பார்த்துக்கிட்டேன்டா எல்லாமே சாமிக்குண்டா போய் லட்சம் லட்சமாக தரேன், கோடி கோடியாக தரேன்னு சொல்லி ஓடி போய் நம்ம கொடுக்குறோம். தவிர ஏழை எளிய ஒரு மனிதர்களுக்கு இல்லாதவர்களுக்கு கொடுக்க மனசே வர மாட்டேங்குது. நம்ம துன்பப்படுறவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் ஏழைகளுக்கும் உணவளித்துப்பார். இறைவன் உனக்கு அவர் ரூபத்தில் உனக்கு காட்சியளிப்பார். துன்பப்படுறவங்களுக்கு உதவி செய், அவர் ரூபத்தில் உங்களுக்கு காட்சியளிப்பார். இல்லாதவங்களுக்கு செய்யுங்க. இறைவன் என்பது யாரு? நம்ம எல்லாருமே இந்த உலகத்தில் யாரும் அனாதையா இல்லை, எல்லாமே இறைவனோட பிள்ளைகள். இல்லாதவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுங்க. அதுவே நீங்கள் இறைவனுக்கு செய்யும் மிகப்பெரியது உண்டு. இல்லாதவங்க செஞ்சால் இறைவன் உங்களை பார்க்க அவர் தேடி ஓடி வந்துடுவார். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதத்துடன் வாழுங்கள். வாய்மை வெல்லும்.